ஆட்காட்டியின் அற்புத உறவு மிரண்டு போகும் மனிதகுலம். அன்பு, பரிவு, இரக்கம், தேவகாருண்யம் என்றெல்லாம் சொற்கள் தமிழ் மொழியில் மிகவும் அழகாகவும் ஆழமாகவும் உள்ளன. ஆனால் இது இந்த காலத்து மனிதர்களுக்கு பொருத்தமா என்பது பலரது கேள்வியாகவே உள்ளன. காரணம், பெற்ற பிள்ளையை கழுத்தை நெரித்து கொலை செய்வதும், குழந்தைகளை கழுத்தில் கத்தியை வைத்து தமது தேவைகளை நிறைவேற்ற முயற்சிப்பதும், பெற்ற குழந்தையை மிருகத்தனமாக தாக்குவதும், குழந்தைகளை யாரிடமாவது விட்டுவிட்டு வெளிநாடு செல்வதும் நாம் நாளாந்தம் கண்டும் கேட்டும் வருகின்றோம். ஆனால் இவ்வாறான ஒரு நிலையில் முழு மனித குலத்திற்கே பாடமாகவும் முழு உலகமும் கற்றுக்கொள்ள வேண்டிய விடயமாகவும் உள்ள இந்த ஆட்காட்டுக்குருவியின் குடும்ப உறவு தொடர்பான காணொளிதான் இது. சிவப்பு சொண்டினை கொண்ட ஆட்காட்டுக்குருவி மனிதர்களை கண்டால் சத்தம் எழுப்பி வட்டமிடும் ஒரு பறவை என்பதனையே நாம் இத்தனை காலமும் அதனை பார்த்திருக்கிறோம். ஆனால் அதை விட அற்புதமான ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பதனை நடைமுறையில் விளக்கும் இந்த குருவியின் வீடியோ காட்சி முழு உலகையும் ஈர்க்கும் என்பதில் எவ்வித ஐயமும் கிடையாது. அண்மையில் இலங்கையின் kurunagala மாவட்டத்தில் wariyapola பகுதியில் உள்ள கல்வி அபிவிருத்தி நிலைய வளாகத்தில்தான் இந்த காணொளி பதிவு செய்யப்பட்டது. சுற்றி வளைத்து பேசுகிறேன் என்று நீங்கள் யோசிப்பது புரிகின்றது. ஆனால் உண்மையான விடயத்தினை உணர்வுபூர்வமாக சொல்லும் போதுதான் அதில் தில்லே இருக்கிறது. இந்த ஆட்காட்டு குருவி தனது இன விருத்தியினை மேற்கொள்வதற்காக அது மிகவும் பாதுகாப்பான இடத்தினை தெரிவு செய்து கொள்ளுமாம். அந்த வகையில்தான் இந்த முறையும் தனது இன விருத்திக்காக குறித்த குருவி இந்த பிரதேசத்தில் முட்டையிட்டு குஞ்சியினை பொறித்துள்ளதாகவும், அந்த குஞ்சியினை கண்ணை இமை காப்பது போல் காத்து வருவதாகவும், இது முட்டையிடுவதற்காகவே இந்த பகுதிக்கு வருகை தந்து குஞ்சு பொறித்துவிட்டு பின் குஞ்சு பாதுகாப்பான முறையில் வளர்ந்த பின் மீண்டும் பிரதேசத்திலிருந்து செல்வதாகவும், இந்த குஞ்சியினை பாதுகாப்பதில் மிகப்பெரிய அர்ப்பணிப்பினை செய்வதாகவும் இங்கு கடமை புரியும் ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். குஞ்சுக்கு ஆபத்து வரும் என்று நினைக்கும் போதெல்லாம் இந்த தாய் பறவையும் தந்தை பறவையும் பாரிய அளவில் சத்தமிடுவதாகவும், சில சந்தர்ப்பங்களில் நாய் அல்லது பூனை வந்துவிட்டால் அலுவலகத்துக்கே வந்து கூச்சலிடுவதாகவும், யாராவது சென்று நாயையோ பூனையோ விரட்டிய பிறகுதான் அமைதி அடைவதாகவும் இவர்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த குருவி தனது தாய் பறவையுடன் இரை தேடும் போது தந்தை பறவை நான்கு திசையும் பறந்து ஆபத்தினை அவதானிக்கிறது.
அவ்வாறு ஆபத்து என்று இனங்கண்டுவிட்டால் உடனே அது குரலினை மாற்றி சத்தமிடுகிறது. அதனைத் தொடர்ந்து தாய்ப்பறவை தனது குஞ்சியினை சிறகுக்குள் மறைத்துக் கொள்வது மிகவும் அற்புதமான ஒன்றாகவே எண்ணத் தோன்றுகிறது. அது மாத்திரமன்றி குஞ்சு இரை தேடும் போது தாய்ப்பறவை அதனை கண்காணிப்பதும் ஆபத்தான இடங்களுக்கு செல்லவிடாது தடுப்பதும் மனிதர்கள் பறவையிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய விடயமாகவே உள்ளது. தாய் பறவை ஓய்வெடுக்கும் போது தந்தை பறவை குறித்த கடமையினை செய்வதும் முழு மனித குலமே சிந்திக்க வேண்டிய ஒன்றாகவே இந்த காணொளி அமையும் என்பதில் எவ்வித ஐயமும் கிடையாது.